ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம் பிஎம் கிசான் திட்டத்தின் மூலமாக விவசாய பெருங்குடி மக்களுக்கு ஆண்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு வராங்க இந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கனாக்கா முதல் தவணையாக பிப்ரவரி மாதம் இருபத்தி நாலாம் தேதி அவர்களது வங்கி கணக்கில் வர வைக்கப்பட்டது சொல்லி மத்திய அரசாங்கம் கொடுத்துருக்காங்க நான்கு மாதத்துக்கு ஒரு முறை வந்து ரெண்டாயிரரூபா வந்து விவசாய வங்கி கணக்கில் வர வைக்கப்படுறாங்க அதுபோல் பார்த்தீங்கன்னாக்கா பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரரூபா வர வச்சாங்க அதுக்கடுத்து நாலு மாதம் பொறுத்து பார்த்தீங்கனாக்கா ஜூன் மாதம் உங்களுக்கான பிஎம் கிசான் நிதி உதவி யோஜனாவில் வர வைக்கப்படும் அது எப்பொழுது வர வைக்கப்படும் அதற்கு முன்னதாக இந்த அப்டேட்லாம் பண்ணுங்கள் அப்போ தான் உங்களுக்கான நிதி கிடைக்கும் சொல்லியிருக்காங்க அது மட்டும் அல்லாமல் பிஎம் கிசான் கிஸான் திட்டத்துக்கு இது வரைக்கும் அப்ளை பண்ணலாம் சார் எப்படி அப்ளை பண்ணுன்ற ப்ரொசீஜரும் கொடுத்துருக்காங்க இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் பிஎம் கிஸான் திட்டத்தில் இருபதாவது தவணை பெற விவசாயிகள் சில விஷயங்கள் உடனடியாக செய்து முடிக்க வேண்டும் அதை பற்றி பதிவில் காணலாம் போய் சொல்லுவோம் பிரதம் மந்திரி பி எம் கிசான் சம்மன் நிதி யோஜனா பி எம் கிசான் திட்டையின் இந்தியா முழுவதும் உள்ள சிறு மற்றும் குறு விவசாயிகள் மிகவும் தேவையான நிதியை உதவியை வழங்கும் இது ஒரு அரசாங்க முயற்சியாகும் இத்திட்டத்தின் கீழ் தகுதியுள்ள விவசாயிகள் ஒவ்வொரு ஆண்டும் ஆறாயிரம் பெறுகிறார்கள் இது இரண்டாயிரம் என்ற மூன்று எளிய தவணைகள் செலுத்தப்படுகிறது நேரடியாக விவசாயி வங்கி கணக்கில் நேரடியாக செலுத்தப்படுகிறது பிஎம் கிசான் இருபதாவது தவணை எப்போது கிடைக்குன்னு பார்த்தீங்கனாக்கா விவசாயிகள் பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் பிஎம் கிசான் திட்டத்திற்கு நேரடி வங்கி கணக்கில் பரிமாற்றம் பத்தொன்பது தவணை ரெண்டாயிரம் ரூபாயை பெற்றன மூன்றாவது மாதங்களுக்கு ஒரு மூன்று மாதங்களுக்கு அதாவது மூன்று மாதங்களில் நான்கு மாதங்களுக்கு ஒரு முறை வரும் பிஎம் கிசான் தொகை செலுத்தப்படுவதால் அடுத்த தவணையானது இருபதாவது தவணை ஜூன் மாதத்தில் வர வைக்கப்பட சொல்லப்பட்டது ஜூன் முதல் வாரமாக அல்லது ரெண்டாவது வாரமாகறது தெரில ஆனால் பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி வர வைக்கப்பட்டது அப்போ கடைசி வாரமாக கூட வரத்துக்கு வாழ வாய்ப்பு இருக்குது ஆனால் ஜூன் மாதத்தில் கண்டிப்பாக உங்களுக்கான இரண்டாயிரம் ரூபாய் வர வைக்கப்படும் வர வைக்கப்பட்ட உடனே நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுவோம் இது மாதிரி வைக்கப்பட்டுள்ளது என்று சொல்லுறதுக்கு நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கு நினைக்கோங்க சப்ஸ்கிரைப் பட்டனை பெல் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிங்க தான் போகிற நோட்டிஃபிகேஷன் உன்னுக்குன்னே கிடைக்கும் இதற்கான எளிய செயல்முறை இப்போ எப்படின்னா பிஎம் கிசான் தானே உங்களுக்கு கிடைக்குமா என்பதை எவ்வாறு தெரிந்து கொள்வதற்கு பார்த்தீங்கன்னாக்கா பிஎம் கிசான் டாட் ஜிஓவி டாட் என்ற இணையதள அதிகாரப்பூர்வ வலைதளத்தில் செல்லவும் நோ யுவர் ஸ்டேட்டஸ் என்பதை கிளிக் செய்யவும் அதன் பிறகு உங்கள் பதிவு என்னை கேட்பார் கேப்ச்சர் குறியீட்டை உள்ளிடும் இது வரைக்கும் நீங்கள் இது செக் பண்ணலாம் சார் நான் இதில் செக் பண்ண செய்ய செக் பண்ண தெரியாது சார் அப்படின்றவங்க கமெண்ட்டில் போய்ட்டு நோய் ஸ்டேட்டஸுக்கான உங்களோட நம்பர் எனக்கு மெயில் ஐடி கொடுக்குறேன் மெயில் ஐடியில் உங்களோட நம்பரை எனக்கு ஷேர் பண்ணுங்கள் அதாவது அந்த கே கேப்சர் கோடு அதுக்கான எண் கொடுத்துருப்பாங்க கிஎம் கிசனுக்கான எண் இருக்கோ அட்டை இருக்கோ அது ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க நான் ஸ்டேட்டஸ் செக் பண்ணி உங்களுக்கு அப்டேட் பண்ணித்தரேன் உங்களுக்கு ஃப்ரீயாகவே அப்டேட் பண்ணித்தரேன் பயனாளி நிலை என்னன்றதை காண்பிக்க சொல்லி கொடுத்துருக்காங்க அது மட்டுமல்ல புதிய இப்போ விவசாயி பதிவு செய்வது எப்படி நியூ ஃபார்ம் ரெஜிஸ்ட்ரேஷன் எப்படி சேர் பண்ணலாம் நான் இப்போ சார் புதிதாக விவசாயி இருக்கேன் நான் எப்படி சார் பதிவு பண்ணணும் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ஆதார் எண்ணை கேப்சா குறியீட்டை உள்ளிடவும் தேவையான நிரப்பி தொடர் ஆம் என்று கொடுக்கவும் சொல்லி கொடுத்துருக்காங்க ஒரு ஜென்ரலான ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் தான் நீங்கள் விவசாயன்றத செஞ்சுக்கலாம் குறு சிறு விவசாயிகள் மட்டும்தான் அப்ளை பண்ணோம் மாதத்திற்கு பத் அதாவது மாதத்திற்கு பத்தாயிரம் அல்லது அதற்கு மேற்பட்ட ஓய்வூதியம் பெறும் பணி ஓய்வு பெற்ற நபராக இருக்கக்கூடாது சொல்லி கொடுத்திருக்காங்க சொந்தமாக சாகுபகுதி செய்யக்கூடிய விவசாய நிலம் அவரிடம் இருக்க வேண்டும் இத்திட்டத்தின் சலுகைகளை பெற பயனாளி இந்திய குடிமக்களாக இருக்க வேண்டும் சொல்லி கொடுத்திருக்காங்க முக்கியமான தகவல் பார்த்தீங்கன்னா பிஎம் எம் கிசான் திட்டத்தில் இருபதாவது தவணை பெற விவசாயிகள் சில விஷயங்களை உடனடியாக செய்து முடிக்க வேண்டும் இகேவைசி நிலம் பதிவுகளின் சரிபார்ப்பு அவரது வங்கிக் கணக்கில் ஆதாருடன் நினைத்தல் மற்றும் என்பிசி டிபிடி விருப்பத்தை ஆக்டிவேட் செய்தல் ஆகியவற்றை நிறைவு செய்து முடித்து முடிந்த விவசாயிகள் தான் பிஎம் கிசான் திட்டத்தில் இராத தவணை கிடைக்கும் என்பதை நினைவில் கொள்வது நல்லா சொல்லிக் கொடுத்துருக்காங்க நீங்கள் வந்து முதல்ல இகேஒயசி வெரிஃபிகேஷன் பண்ணணும் இகேஒய்ஸ்னால் யோர் கஸ்டமர் அவங்களோட ஆதார் கார்டு நீங்கள் உயிரோடு தான் இருக்கீங்களான்றதுக்கு ஒரு ப்ரூஃப் அது அவ்வளோதான் வங்கி கணக்குடன் ஆதார் கார்டு நினைச்சிருக்கா பார்த்துருக்கேன் அப்படி இணைச்சுனா தான் நீங்கள் வச்சுருக்க வங்கி கணக்கு நாலு வக்கே வச்சுருக்கேன் சார் நாலு வங்கி கணக்கு வச்சுருக்கேன் சார் பிஎம் கிசான் திட்டத்திற்காக கொடுக்கப்பட்ட வங்கி கணக்கில் இந்த ஆதார் கார்டு நம்பர் இணைக்கப்பட்டுள்ளதாக செக் பண்ணுங்கள் அத்துடன் மட்டும் இல்லாமல் என்பிசி டிபிடி விருப்பு ஆக்டிவ் செய்தல் அது சொல்லியிருக்காங்க இது வந்து இசை மையத்தில் நீங்கள் ஆக்டிவ் செய்துக்கலாம் இந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ணிச்சா பிஎம் கிசான் திட்டத்திற்கான இருபதாவது தவணை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதம் வரும் சொல்லிக் கொடுத்துருக்காங்க வந்த உடனே நம்ம சேனல் அப்டேட் பண்ணணும் நீங்களும் மிஸ் பண்ண போனாங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க கூட பில் பண்ணி எப்படி சொன்னீங்க தேங்க்யூ